அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்போடு உங்களை சந்திப்பில் மகிழ்கிறேன். செலவழிப்பதுஎப்படி, HOWTOSPENDIT. என்னது செலவழிப்பது எப்படியா? ஆமாங்க, ஆமாம். அதை சொல்லித்தருது ஃபினான்ஷியல் டைம்ஸ் பேப்பரோட வர்ற இந்த இலவச மேகசின். யூரோப் முழுக்க வர்ற மேகசின் இது. இன்னும் இதில் என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் செலவழிக்கலாம், எதிலெல்லாம் செலவழிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. புக்கே ரெண்டு ஏ ஃபோர் ஷீட்ஸை இணைச்ச இணைச்ச மாதிரி பிரம்மாண்டமான சைஸில் இருக்குது. சொல்லப்போனால் பேப்பரை மடித்தா இருக்கும் சைஸ். இதில் உலகளாவிய பெரிய நிறுவனங்களின் விளம்பரங்களோடு அவை எதனால் எந்தெந்த நிகழ்வுகளை, விளையாட்டுகளை, போட்டிகளை நடத்துகின்றன, எப்படி புகழ்பெற்றனன்னு தெரிய வருது. பயணங்கள், ஹோட்டல்கள், லக்ஸுரி வீடுகள், பங்களாக்கள், அரண்மனைகள், வில்லாக்கள், ரெசார்ட்டுகள், தீவுகள், private homes, estates, realtors, clubs, வங்கிகள், உணவுகள், உடைகள், continental cuisine, real estates, investment, சுற்றுலாக்கள், ஓவியங்கள், தொப்பிகள் தொப்பிகள், நகைகள், கூலர்கள், செருப்புகள், towels, tea tea towels, sweaters, track suits, casuals, சூட்கேஸுகள், சோஃபாக்கள், கவுச்சுகள், படுக்கைகள், செல்போன்கள், மதுபானங்கள், perfumes, cars, antiques, sculptures, golf, spa, coffee machine ஆகியன ஆகியன புத்தம்புது மாடல்களை கொண்டு விளம்பரப்படுத்தப்படுகின்றன. மினிமம் நாற்பத்தைந்து டாலரிலிருந்து ஒரு மில்லியன் டாலருக்கும் அதிகமான விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள பொருட்கள், அதாவது வைரங்கள், ரோலாக்ஸ் வாட்சுகள் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. இவை போக சிற்பங்கள், ஓவியங்களும் மற்ற கலைகளும் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. ஃபேஷன் டிவிக்களில் அறிமுகப்படுத்தும் உடைகளை யார்தான் உடுத்துவார்களோ என எண்ணியதுண்டு. இங்கே யூரோப் முழுவதும் அம்மாதிரியான டிசைனர் வேறு உடைகளையே விரும்பி அணிகிறார்கள். விதம் விதமான இன்டீரியர் டெக்கரேஷன்களை காட்டி அவ்விதழ் வாழ அவ்விதம் வாழத் தூண்டுகிறது இந்த புத்தகம். யாட்ச் எனப்படும் பாய்மரப்படகு போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்குவதே ரோலாக்ஸ் வாட்ச் கம்பெனி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நியூயார்க் யாட்ச் கிளப்புடன் கிளப்புடன் தொடங்கியது ரோலாக்ஸின் வெற்றி பயணம். தண்ணீரில் நனைந்தாலும் கெடாது என்று சர்ஃபிங், ஸ்கீயிங் ஆகியன செய்யும் மாடல்கள் இக்கடிகாரங்களை கைக்கடிகாரங்களை அணிந்து போஸ்ட் கொடுக்கிறார்கள். யாட்ச் போட்டிகளும் மொனாக்கோ யாட்ச் ஷோக்கா ஷோக்களும் கூட அறிவிக்கப்பட்டுள்ளன. எல்லா நாட்டு மக்களும் அணிய வேண்டும் என்பதற்காகவே எல்லா நாட்டு மாடல்களையும் உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். கருப்பு, சிவப்பு மாடல்கள் எல்லாமே எல்லா வகை மக்களின் அபிமானத்தையும் பெறத்தான். கருப்பு மாடல்கள் இருப்பாங்க, சிவப்பு இருப்பாங்க. எலக்டிபிள்ஸ் என்ற பக்கம் உயர்தர மக்களுக்காக பொருட்களை பரிந்துரைக்கிறது. அதிகமில்லை ஜென்டில்மேன், சுமார் முந்நூறு யூரோவில் இருந்து ப ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் யூரோ வரை தான். Travellisto, Technopolis, E edit, Rai society, the Kennet, the Cablet, gift guide ஆகியன ரெகுலர் பக்கங்கள். வேலெட்டுகள், மணிப்பர்சுகள், கைப்பைகளுக்கு எடிட்டிங்கர், லூயிஸ் வுட்டன், டாட்ஸ் இதற்கு அழகான சைனீஸ், பிரெஞ்சு மாடல்கள், அஸ்பினால், கியூச்சி, பர்பெரி, ஜியார்ஜியா, அர்மானி கண்ணாடிகளுக்கு லின்பர்க் ஃபர்னிச்சர்களுக்கு ரொனால்ட் பிலிப்ஸ், ஜெம்ஸ்டோனுக்கு Faberge, Dolce and Gabbana. வாட்சுகளுக்கு Bremont, Rolex, Harris Winston, Breitling, Patek Philippe Geneva. வைரங்கள் பதித்த கைக்கடிகாரங்களும் உண்டு. Vacheron Contin Contin Constantin, Omega, William and Son, Jaeger LeCoultre, Polaris, Jacob and Co, Ulysse Nardin, P V Elkari Roma Piaget. வைரங்களுக்கு Chaumet, P V Elkari Roma, Graff, Georgia Jensen, Cassandra Code, Chopard, De Beers De Beers, Elizabeth Elizabeth Cage, Kiki McDonagh, Niquesa, Boodles, Dior, Harry Winston, Louis Vuitton, Chanel, Tiffany, Omega, Van Cleef and Arpels, Mosaif, Bucherer, Piaget, Vogue Hosseina. உடைகளுக்கு Loro Piana, Michael Kors, எர்மா Ermanno Scervino, Richard Mille boutique, Chanel, Loro Piana. ஹோட்டல்களுக்கு ஓப்ராய்கள், Savoy, Mandarin Oriental, Paramount House Hotel, Rocco Fort Hotels. விமான பயணங்களுக்கு நெட்ஜெட்ஸ், லூனா ஜெட்ஸ். இதில் லூனா ஜெட்ஸுக்கு விளம்பரமாக பிஸ்னஸ் கிளாஸில் இரண்டு நாய்களை அமர்த்தியிருக்கிறார்கள். செல்பவர்களையா அல்லது நாய்களையும் கூட அசங்காமல் கொண்டு விடுவோம் என்கிறார்கள் என்பது அவர்களுக்கே வெளிச்சம். அவ்வளவு ஏன், கரை பிடிக்காத கார்பெட்டுகளுக்கு பெரினியல் கார்பெட் மேலே ரெட் ஒயினை கொட்டி ஒட்டாது என்கிறார்கள். வைர நகையை ஒரு பெண் தானே டிசைன் செய்து எங்கள் பட்ஜெட்டுக்குள் வாங்கவே சிக்கன டிசைன்களையும் புது மாடல் டிசைன்களையும் வாங்குவோம் என்கிறார். எப்படி செலவழிக்க வேண்டும் என how to spend it dot com website போட்டு சொல்லித் தருகிறார்கள். ஐந்து கடல்கள் ஏழு கண்டங்களுக்கு ஒரே பயணமாக the world என்னும் யாட்சில் மாபெரும் கப்பலில் சென்று சுற்றி பார்ப்பதை சிலாகிக்கிறார்கள். நூறு வருடங்களாக ஒரே மாதிரி வெள்ளை டிஷர்ட்களை உற்பத்தி செய்யும் சன்ஸ்பெல் என்ற கம்பெனியும் இருக்கிறது. தே கேப்லெட்டில் விதவிதமான குடிவகைகள் விதம் விதமாக பதப்படுத்தப்பட்டு விதவிதமான முறையில் பரிமாறப்படுகின்றன. Rice Society, Turkish Hammam, WhatsApp group, atrocities, the new alpha male என அனைத்தையும் கிண்டலடிக்கிறது. நம்ம ஜெய்ப்பூர் கேரளாவெல்லாம் கூட இந்த புத்தகத்தில் சுற்றுலா லிஸ்டில் இருப்பது பார்த்து பெருமையாக இருந்தது. மொத்தத்தில் செலவு செய்ய நீங்கள் தயாரா? இல்லாட்டி இந்த புத்தகங்களை எல்லாம் ஒரு புரட்டு புரட்டுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு கடன் லோன் வாங்கி கூட செலவு செய்ய கற்று கற்றுக் கொடுக்கும். பணவீக்கத்தை தடுக்கும், பொருளாதாரத்தை பாதுகாக்கும். மணி ரொட்டேஷனுங்கிறது இம்மாதிரி ஷாப்பிங்குகளினாலும் பெருகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படியோ செலவு செய்யணுங்கிற முடிவை இந்த புத்தகம் ஏற்படுத்திடும். பின்னே வாரம் ஒன்று வருது இல்லை, தொடர்ந்து ஞாபகப்படுத்த. எங்கே கிளம்பிட்டீங்க? ரியல் ஷாப்பிங்குக்கா, விண்டோ ஷாப்பிங்குக்கா, இல்லை அமேசான்லேயே ஆர்டர் கொடுக்க போகிறீங்களா? Thank you.